என்ன அநியாயமான தீர்ப்பா இருக்கு?
கொஞ்சம் பொறுங்கப்பா.
யாரு கால்ல யார் யா விழுகிறது? ஒரு கீழ் ஜாதிக்காரன் கால்ல ஒரு தேவை விழுந்தான்னா அவன் மான மரியாதை என்ன ஆகுறது?
என்ன சொன்ன? தேவனா? யாரா தேவன்? நீயா தேவன்? கையில அருவாளை தூக்கிட்டு கடாமிச வச்சிருக்கலாம், தேவனாய முடியுமா? வயசு பொண்ணு ஆபத்துன்னு வந்துருச்சுன்னா வர்றவன் நூறு பேரா இருந்தாலும் ஒத்தையில நின்னு வெட்டி போட்டு அந்த பொண்ணு மானத்தை காப்பாத்துறானே அவன் தேவன்டா. கட்டின பொண்டாட்டி கருப்போ சேப்போ வத்தலோ தொத்தலோ அவ கூட சந்தோஷமா குடும்பம் நடத்திக்கிட்டு அடுத்தவன் பொஞ்சாதிய பார்த்து ஆத்தான்னு வாயார கூப்பிட்டு அன்போட பழகுறானே அவன் தேவன்டா. நம்ம சாதிக்காரங்க மட்டுமே இருந்த அந்த காலத்துல நல்லது கெட்டதுக்கு நாலு சாதிக்காரங்க வேணும்னு இவங்களை எல்லாம் கூட்டியாந்து குடி வச்சு இருக்கிறதுக்கு இடமும் பாக்குறதுக்கு வேலையும் கொடுத்து அதை பார்த்து ரசிச்சானே ஓம்பாட்டனும் ஏம்பாட்டனும் அவங்க தேவன்டா. விவசாயம் முடிஞ்ச உடனே தனக்கு லாபம் வருதோ இல்லையோ உழைக்கிறவங்க கூலியை குறைக்காம கொடுத்துட்டு அவங்க சந்தோஷத்தை தான் சந்தோஷமா நினைக்கிறானே அவன் தேவன்டா. அதே சாதிசனா வருஷா வருஷம் நல்ல நாள் பெரிய நாள் அன்னைக்கு தான் வீட்டுக்கு வந்து புது துணியும் பொங்கச்சோறும் வாங்கிட்டு போறத பெருமையா நினைச்சு தலை நிமிர்ந்து நிக்கிறானே அவன் தேவன்டா. தேவன் பாக்குறதுக்கு தாண்டா முரட்டுத்தனமா இருப்பாங்க, பழகுனா இழகுன மனசுக்காரங்கடா. தேவன் கட்டியிருக்கிற வேட்டியில அழுக்கு இருக்கலாம், ஆனா அவன் மனசுல இருக்க கூடாது. தேவன் பேரே கெடுக்க வந்த நாயி நீ தேவனை பத்தி பேசுற. தப்பு செஞ்சவன் எவனா இருந்தாலும் நியாயத்துக்கு கட்டுப்படுத்தாகணும்.